ஐயோ, மாடு வெட்டி வரானே, மாட்டிக்கிட்டனே.
ஓசி பேப்பர் கிடைச்சா விட மாட்டீங்களே, மேஞ்சது போதும் கொடு.
இங்க மட்டும் என்ன வாழுதான்?
அடே, வாலிபர் தற்கொலை. காதலித்த பெண்ணை பெண்ணின் தந்தை தர மறுத்ததால் மனமுடைந்த வாலிபர் தூக்கில் தொங்கினார். சோதாப்ப பெத்தவன் பெண்ணை தர்றேன்னா போராடி அவளை அடையணும். அதை விட்டுட்டு பொசுக்குன்னு போய் கயிற்றுல தொங்கிட்டானே. துணிச்சல் இல்லாதவனுக்கு எதுக்கு காதல்?
நீயும் காதலிச்சு கண்ணா பின்னான்னு அடி வாங்கியிருந்தா இப்படி பேச மாட்டேன்.
காதலை பத்தி எங்கிட்டயே பேசுறியா? அதை நான் கரைச்சு குடிச்சவன். இப்படித்தான் கல்யாணத்துக்கு முந்தி என் சம்சாரத்துக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்தேன். என் மாமனார்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அவர் என்ன காட்டு பக்கம் வர சொல்லி வாயில நுரதொல்ற வரைக்கும் அடிச்சார். அடிய வாங்கிக்கிட்டு அவர் மகளை கட்டாம விடுறதில்லைன்னு அங்கே சபதம் பண்ணிட்டு வந்தேன்.
உன் சபதத்துக்கு நுர தள்ளி இருக்குமே.
அதுதான் இல்ல, மறுவாரமே மண்ணெண்ண டின்னோட என் மாமனார் வீட்டுக்கு போனேன். நம்பர் 1, அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும். நம்பர் 2, உன் மகளை எனக்கு கட்டி வைக்கணும். மறுத்தா மண்ணெண்ணெய் என் மேல ஊத்தி எரிச்சுக்கு வேணும் ஆர்ப்பாட்டம் பண்ண. <laughs> அவ்வளவுதான். என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர் மகளை எனக்கு கட்டி கொடுத்துட்டார். எப்படி என் ரூட்டு?
அருமையான ரூட்டு. இத்தனை நாள் எனக்கு இது தெரியாம போச்சே. யோ போஸ்ட், வருங்கால மருமகன் வந்திருக்கேன். மரியாதையா வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
என்ன காலங்காத்தால வீட்டுக்கு முன்னால கோஷம்? அடடே சமையலு. எங்க வந்த?
முறையா பொண்ணு கேட்க வந்திருக்கேன்.
என் பொண்ணை உனக்கு தரமாட்டேன், மரியாதையா ஓடி போயிரு.
போக மாட்டேன். தண்டிக்கப்பட்ட நியாயங்களுக்காக போராட வந்திருக்கேன். நம்பர் 1, என்னை அடிச்சதுக்காக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். நம்பர் 2, உன் மகளை எனக்கு கட்டி கொடுக்கணும். மறுத்தா மண்ணெண்ணெய் ஊத்திட்டு இங்கேயே தீ குளிப்பேன்.
டேய், உங்ககிட்ட நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன், என் மகளையும் உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன். மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு சாவு. நீ குளிச்சு நான் பார்த்ததில்ல, தீ குளிக்கிறதாவது பாக்குறேன்.
ஏயா நீ தீ குளிப்பேன்னு சொன்ன உடனே உன் மாமனார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பொண்ணையும் கொடுத்தாரு. அவன் மனுஷன், நீ மனுஷனா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீ தானே அன்னைக்கு டீ கடையில சொன்ன. இப்ப உனக்கு ஒரு சட்டம், ஊரானுக்கு ஒரு சட்டமா? முடிவா கேக்குறேன், உன் மகளை கட்டி கொடுக்க போறியா இல்ல இந்த இடத்துல ஊத்திக்கிட்டு சாகவா?
சொல்லிக்கிட்டே நிக்கிறியே, செயல்ல இறங்கு.
நீ சொன்னா செத்துருவானா? உன் மகன் சொல்லட்டும், சாகுறேன்.
மகளே சீக்கிரம் சொல்லுமா, மனசு மாதிரி ஓடிட போறான்.
அப்பா, அவர் ஆவியா வந்து என்ன சுத்தினா நான் என்ன செய்யறது?
நீ கவலைப்படாத மகளே, அந்த மண்ணெண்ண ஆவிய பெட்ரோல் ஊத்தி நான் குளிச்சிடுறேன். சீக்கிரம் சொல்லுமா.
இந்தாயா, நான் சொல்றேன், நீ கொளுத்திக்கோ.
அப்பனும் மகளுமா சேர்ந்து என்னை அவமானப்படுத்திட்டீங்க. இனிமே நான் உயிரோட இருக்க மாட்டேன். ஊத்திக்கிறேன்.
உண்மையிலேயே ஊத்திக்கிட்டா ரோசக்காரன் தான்.
ஊத்திக்கிட்டேன், ஊத்திக்கிட்டேன். இதோ தீப்பெட்டி கொளுத்த போறேன். இப்ப நினைச்சா கூட நீங்க தடுத்து நிறுத்தலாம். என்ன சொல்றீங்க?
அந்த பாவத்துக்கு நாங்க உடந்தையா இருக்க மாட்டோம்.
அப்படியா?
குச்சி நனைஞ்சு போச்சு. தீப்பெட்டி கூட எனக்கு துரோகம் பண்ணி பிடிச்சு. ஒருவேளை அக்னி பகவான் என்னை சாக வேணான்னு தடுக்கிறானா?
முண்டம் பையில தீப்பெட்டி வச்சுக்கிட்டு மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டா தீக்குச்சி நனையாதா?
ஐயோ, என் கடைசி பயணத்துல இவன்கிட்ட போய் கையேந்தபடி வந்துருச்சே. யோ, உன் பொண்ணத்தான் கொடுக்கல, தீப்பெட்டியாவது குடியா.
இரு வர்றேன்.
சரளா நான் சாகிறத விரும்ப மாட்டான். எனக்காக அவ அப்பங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். டேய் senthil, நீ ஜெயிச்சுட்டாடா ஜெய். அட பாவி, தீப்பெட்டி கேட்டதுக்கு தீவெட்டியே கொண்டாந்துட்டானே.
இந்தா தீவட்டி, நீயே கொளுத்திக்கிறியா நான் உன்னை கொளுத்துட்டுமா?
இன்னைக்கு சனிக்கிழமை, செத்தா மோச்சத்துக்கு போக முடியாது. அடுத்த வெள்ளிக்கிழமை வரேன்.
உன்னை அடுத்த வாரம் வரைக்கும் விட்டா வீதியில போற பெண்களை எல்லாம் பார்த்துட்டு வீட்டுல போய் மண்ணெண்ணெய் டின்னோட நிப்ப. உன் கதையை இன்னைக்கே முடிச்சானும். இதனால ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, உன்னை எரிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, எரிக்க வேணாம், காப்பாத்துங்க.
ஐயோ, ஓடுறாரு, விடாதீங்க.
ஐயோ, எரிக்க வேணாம், காப்பாத்துங்க.
ஓடுறான் ஓடுறான்.